வீரம் தமிழோடும் தமிழ் மண்ணோடும் பின்னி பிணைந்தது. ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்குக் கடனே, வேல்வடித்துக் கொடுத்தல் கொல்லர்க்குக் கடனே, நன்னடை நல்கல் வேந்தர்க்குக் கடனே, ஒளிறுவாள் அருஞ்சமம் முறுக்கிக் களிறு எறிந்து பெயர்தல் காளைக்குக் கடனே என்கிறது பொன்முடியாரின் புறநானூற்றுப் பாடல். தாய், தந்தை, தொழிலாளர், அரசன் ஆகியோரின் கடமைகளை வரிசைப்படுத்திய புலவர் இறுதியில் போர்க்களத்தில் எதிரியின் யானையை வீழ்த்தி வெற்றி வாகை சூடுவது ஓர் ஆண்மகனின் கடமை என்றார். அந்த அளவுக்கு ஆதிகாலம் முதலே தமிழர்கள் வீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கிறார்கள். பழந்தமிழ் இலக்கியங்களிலும் சிந்து சமவெளி நாகரிகத்திலும் ஏறு தழுவுதல் எனப்படும் ஜல்லிக்கட்டு நிகழ்ந்ததற்கான சான்றுகள் உள்ளன. அந்த காலத்தில் சீறிப்பாயும் காளையை அடக்கும் இளைஞனை வீரனாக கருதி அவனுக்கு தங்கள் பெண்ணை பெற்றோர் மணம் முடித்து கொடுப்பது உண்டு. ஊருக்கு நடுவில் உருண்டையான பெரிய கல் ஒன்று கிடக்கும். அதற்கு இளவட்டக்கல் என்று பெயர். அந்த கல்லை தூக்கி தோள் வழியாக பின்புறம் வீசும் இளைஞர்களை பெரிய பலசாலி என்று போற்றுவார்கள். கல்யாண சந்தையில் அவர்களுக்கு மதிப்பு அதிகம். இப்படியெல்லாம் தமிழர்கள் வீரத்தை போற்றி இருக்கிறார்கள். இது போன்ற எத்தனையோ பாரம்பரிய பழக்க வழக்கங்களெல்லாம் இப்போது காணாமல் போய்விட்டன. ஆனால் காளைகளை அடக்கும் ஜல்லிக்கட்டு போட்டியை மட்டும் தமிழர்கள் இன்றும் பேணி பாதுகாத்து வருகிறார்கள். இடையில் எவ்வளவோ எதிர்ப்புகள், இடர்பாடுகள் வந்தபோதிலும் அவற்றையெல்லாம் சட்ட ரீதியாக வென்று ஜல்லிக்கட்டுக்கு புத்துயிர் அளித்திருக்கிறார்கள். தமிழர் பண்டிகையான தைப்பொங்கல் நெருங்கிவிட்டாலே மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முன்னேற்பாடுகள் களை கட்டத் தொடங்கிவிடும். ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பது என்பதே ஒரு தனி கலை. காளைகளை வளர்ப்போர் அதற்காகவே தங்கள் நேரத்தையும் பணத்தையும் செலவிடுகிறார்கள். குழந்தையைப் போல், குடும்பத்தில் ஒருவரைப் போல் காளைகளை கண்ணும் கருத்துமாக பேணி பாதுகாப்பதோடு அவற்றுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பதை கௌரவமாகவும் கருதுகிறார்கள். களத்தில் தங்களை அடக்க வரும் வீரர்களை தூக்கி வீசி பந்தாடும் காளைகள் வளர்ப்பவர்களிடம் குழந்தையைப் போல் அன்பாகவும் அவர்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தும் நடந்து கொள்கின்றன. வளர்ப்பவர்கள் பெண்களாக இருந்தாலும் சிறுமிகளாக இருந்தாலும் அவர்களுடன் அந்த காளைகள் மிகவும் ஐக்கியமாக பழகுகின்றன. மற்றவர்களுக்குத்தான் சிம்ம சொப்பனம், வளர்ப்பவர்களுக்கு பாசமிகு தோழன்.